எக்காரணத்தை கொண்டும் குழந்தைகளை கவனிக்காமல் விட்டு விடாதீர்கள். அதே மாதிரி தான் கண்டிப்பு. கண்டிப்பு தேவைதான், ஆனா அதே கண்டிப்பு ஆபத்தாவும் போய் முடியுது. அதே மாதிரிதான் கவனிப்பே இல்லாத வாழ்க்கை ஆபத்து தான். இதே கடமை ஆசிரியர்களுக்கு உண்டு. நீங்கள் கண்டிப்புடன் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் கனிவுடனும் இருக்க வேண்டும். மாணவ மாணவிகளின் படிப்பை தாண்டியும் பல நல்ல விஷயங்களை சொல்லுங்க. முக்கால் மணி நேர பாட வேளையில 5 நிமிஷமாவது பொதுவான விஷயங்களை அவங்க இடத்துல பேசுங்க. வகுப்புல யாராவது சோர்வா காணப்பட்டா, யார் இடத்துல ஒட்டாம இருந்தா அந்த மாணவனை கூப்பிட்டு, அந்த மாணவியை கூப்பிட்டு தனியாக அழைச்சு பேசுங்க. அவங்களுக்காக கொஞ்சம் நேரம் கொடுங்க. அவங்களும் உங்க பிள்ளைகள் தான். அவர்கள் நல்லவர்களாக வளர்ந்தாலும் பெருமை உங்களுக்கு தான், கெட்டவர்களாக ஆனாலும் தாழ்ச்சி உங்களுக்கு தான். ஆக பெற்றோர்கள் பாதி ஆசிரியர்களாகவும் ஆசிரியர்கள் பாதி பெற்றோர்களாகவும் இருந்து மாணவ சமுதாயத்தை வளர்த்தால் போதை போன்ற தவறான பழக்கங்களில் யாரும் ஈடுபட மாட்டார்கள்.